Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருஷம் எப்படி இருக்கும் இந்த ஜூன் மாதம் அப்படிங்கிறத தான் இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். மகர ராசினாலே நீங்கள் சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. உங்களுக்கு தெரியும், இந்த சனி பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருந்தாலே லைஃப்பில் நீங்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கக்கூடிய அந்த சம்பாத்தியங்கள் இந்த மாதம் உங்கள் கையில் பணமாகவோ தனமாகவோ பொருளாகவோ இருப்பதற்கான வாய்ப்பு ஓரளவுக்கு இருக்குது. இந்த சனி குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம், என்டர்டெயின்மெண்ட் என்பது ஏதோ ஒரு விதத்தில் இருக்கும். ஆக ஐந்தாம் இடம் தெய்வ அனுகூலத்தை உங்களுக்கு கொடுக்கும். ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தைக்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் உருவாகும். அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கீங்க குழந்தைக்காக அப்படிங்கிறவங்களுக்கும் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்ஸஸ் ஆகி இறையர்களால் குழந்தை பாக்கியம் இருக்குது. நம்ம குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதியே குரு பகவான், அவர் அஞ்சாம் இடத்துல, அவருமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அது வரைக்கும் எல்லாமே சுமாராக தான் இருக்கும். எல்லாமே நடக்கிற மாதிரி இருக்கும், நடக்காது. ஆக பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக இருக்கும். யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக நடந்துக்குவாங்க. இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் நேரடியான தொடர்பை வச்சுங்க. கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது மட்டும் இல்லை, ஏதாவது லோன் அப்ளை பண்ணியிருக்கேன், கடன் கேட்குறேன் அல்லது கடனுக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களாம் பதினான்காம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கிடைக்கும் கடன். ஒருவேளை அதுக்கப்புறம் பணம் வந்ததுன்னா நீங்கள் என்ன காரண காரியத்துக்கு கடன் வாங்கிங்களோ அது அந்த காரியத்துக்காகவே செலவாகும். இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. வேலையின் நிமித்தமான பயணம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. அதனால் அவங்களுக்கு நன்மைகள் உண்டு. இது எல்லாமே இருக்குது. உங்களை பெரிய லெவலில் டெவலப் பண்ணுறதுக்கும் அப்டேட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இது அத்தனையுமே இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் தான் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும். ஸோ லைஃப்பில் என்ன நினைக்கிறீங்களோ அதற்கான வெற்றி உறுதி செய்யப்பட்டதாக பதினான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, உங்களுடைய அம்பிஷன் என்ன, உங்களுடைய ட்ராவல் என்ன, அதை நோக்கி நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ரொம்ப நாளாக நான் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. சொத்து விற்காமல் இருக்கிறவங்களுக்கு சொத்து பதினான்காம் தேதிக்கு அப்புறம் ப்ராப்பர்ட்டி நல்ல விலைக்கு போகும். இது எல்லாமே இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், உறவினர்களால் நன்மைகள் இதுவும் உண்டு.
இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் பகவான், அவருமே பார்த்திங்கன்னா கேது சுக்கிரன் நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களுக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக லேண்டு வாங்குறதுக்கு, கட்டின வீடு வாங்குறதுக்கு, அது சம்மந்தப்பட்ட சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு நிறையா உண்டு. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். அம்மாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு எல்லோருக்கும் இந்த மாதம் பரவாயில்லாமல் இருக்கும். மகசூலும் இருக்குது, லாபமும் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸும் நல்ல விதமாக இருக்கும், உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய நான்காம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது. நீங்கள் பெரிய லெவலில் ஏதாவது சர்வீஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த சர்வீஸில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அதனால் கிடைச்ச வேலையை திருப்திகரமாக பாருங்கள், இது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஐந்தாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். அவருமே சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்கீங்களோ உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. இந்த மாதம் நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் நீங்கள் வந்து அரசியல் சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கை ஏற்றம் மிகுந்ததாக இருக்கும். எதிரிகளை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவ்வளோ தூரத்துக்கு பிரகாசமாக இல்லை. உங்களுக்கு பெரிய லெவலில் அதற்கான அச்சீவ்மெண்ட் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு. இந்த மாதிரி நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அல்லது ஏதாவது ஒரு ட்ரேடிங் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், நல்லது ஒரு ரிட்டர்ன்ஸ் இருக்குது. குறிப்பாக டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஓரளவுக்கு நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள், ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். குறிப்பாக கோல்டு பாண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மலான வருமானங்கள் உங்களுக்கு இருக்குது. இந்த காலகட்டங்களில் ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் லாட்ரி டிக்கெட் வாங்கினவங்களும் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். வருமானம் இருக்குங்கிறதுக்காக கடன் வாங்கி பெருசாக பண்ண வேண்டாம். இந்த மாதத்தில் உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் இருக்கும், டூர் இருக்குது, ட்ராவல் இருக்குது. அதுக்காக நீங்கள் பெரிய லெவலில் லவிஷாக செலவு பண்ணுவீங்க. இது எல்லாமே இந்த மாதம் இருக்குது. எல்லாருக்கும் அதுக்கு தகுந்த வருமானங்கள் இருக்கான்னா இந்த மாதம் ஓரளவுக்கு வருமானங்கள், சம்பாத்தியங்கள் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாபை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் தான் உங்களுடைய வேலையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் ரொம்ப நாளாக என்னுடைய வேலையில் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுறேன், அதுக்கான எனக்கு ரெக்கக்னைஸ் இல்லைங்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நான் ரொம்ப நாளாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், பட் ஆனால் அதுக்கான எனக்கு பெரிய ஒரு இது இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்லது ஒரு ஏற்றம் முன்னேற்றம் இந்த மாதம் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் இருக்குது.
நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தாலும் சரி, அல்லது வெளியேற்றப்பட்டிருந்தாலும் சரி, ட்ரை பண்ணுங்கள். பெட்டர் ஜாப் இருக்குது. ஏன்னா இந்த மாதம் நீங்கள் உங்கள் வேலையில் பெரிய லெவலில் லீவ் போட்டு வீட்டில் இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இருக்குது. அந்த நிலைமைகள் மாறி ஸோ நல்ல ஒரு ஜாப் உங்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலைகள் பதினான்காம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் வேலையிலே ஏதாவது என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு பெரிய லெவலில் கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க. உங்களுடைய சுப்பீரியர் யாரும் இருந்தாங்கன்னா அவங்களால அவங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். இல்லை அவங்களே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. இது அத்தனையும் உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் தேவையில்லாமல் கடன் வாங்காதீங்க, அது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குறிப்பாக உங்களுடைய ஆறாம் இடத்துல சூரியன், புதன், சுக்கிரன் அத்தனை கிரகங்களும் பன்னிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் வந்துடுவாங்க. ஒரு பக்கம் ப்ரொஃபஷன் கெரியர் நல்லா இருந்தால் கூட இன்னொரு பக்கம் உடல் ஆரோக்கிய குறைவு, குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், பேக் போனும் பேக் ஷோல்டரில் ப்ராப்ளம், அப்டமனில் பிரச்சனைகள், ப்ரெஷர், இதெல்லாமே கூட தான் செய்யும். ஆகையினால உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஒருவேளை உங்களுக்கு பெரிய லெவலில் கடன் இருக்குது, லோன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க கவலைப்படாதீங்க. இந்த மாதத்தில் சொந்த பிஸ்னஸ் உங்களுக்கு சுமாராக இருக்கும். உங்களுடைய மேரிட்டு லைஃப்பை பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. ஆனாலும் கூட உங்களுடைய எட்டாம் இடத்தை சனி பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் உண்டு. சார் ரொம்ப நாளாக உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் இந்த மாதம் வருவதற்கான வாய்ப்புகள் உங்களை பொறுத்த வரைக்கும் இருக்குது. நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணணும், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதம் பண்ணுங்கள். அதுக்கான சோர்சஸ் நிறைய உண்டு. அதோட யாரெல்லாம் கம்பெனி மாறணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும், பெட்டர் ஜாபுக்கு முயற்சி பண்ணுறவங்கெல்லாம் தாராளமாக பண்ணலாம். அதற்கான சோர்சஸும் இருக்குது. எல்லாவற்றுக்கும் மேலாக மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானத்தை பதினோராம் இடத்தை குரு சனி பகவான் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. ஸோ உங்களுடைய சின்ன சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் பூர்த்தியாகும். உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் ஏற்படும். நல்ல நட்பு வட்டாரம் நண்பர்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம். இது அத்தனைக்கும் இந்த மாதம் வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்குது. ஆக கிரக நிலைகளை பொறுத்து இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம். ஸோ இது ரொம்ப இந்த மாதத்தில் முக்கியம். தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. நீங்கள் இதுவே இந்த மாதத்தில் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தெய்வ அனுகூலத்தை கூட்டுங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவ தரிசனம், சிவனுக்கு அர்ச்சனை ஆராதனை பண்ணுங்கள். அதே தான் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளுக்கு நல்ல ஒரு தரிசனத்தை பண்ணிட்டு வாங்க. இது எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மாதம் முழுவதுமே எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ காளி இருக்கோ அம்பாளுடைய வழிபாடை பண்ணுங்க. இன்னுமே உங்களுக்கு நல்லதொரு ஏற்ற முன்னேற்றம் அமையும். நன்றி, வணக்கம்.